ஏகபத்னி விரதர்னா நம்ம ராமச்சந்திர மூர்த்தியை சொல்வோம். அவருடைய தந்தையான தசரத சக்கரவர்த்தி 60,000 மனைவிகளை திருமணம் செய்து கொண்டது ஏன் தெரியுமா? வேத காலத்துல ஜமதக்னி முனிவர் ஒரு காட்டுல ஆசிரமத்துல தங்கியிருந்தாரு. ஜமதக்னி முனிவர் சிறந்த தவ ஆற்றல் கொண்டவராய் இருந்தாரு. அந்த ஆற்றல் மூலமா சொர்க்கலோக பசுவான காமதேனுவை தன்னுடைய ஆசிரமத்துல வளர்த்து வந்தாரு. அதை பார்த்த கார்த்தவீரிய அர்ஜுனன்கிற அரசன் அந்த காமதேனுவை தாங்கிட்ட கொடுக்குமாறு முனிவர்கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு இணையான செல்வத்தையும் தான் தருவதா ஜமதக்னி முனிவர்கிட்ட சொல்றான். அதுக்கு ஜமதக்னி முனிவர் மறுப்பு தெரிவிக்க அதை அவர்கிட்ட இருந்து வலுக்கட்டாயமா பறிச்சுட்டு போறாரு கார்த்தவீரிய அர்ஜுனன். இதை கேள்விப்பட்ட ஜமதக்னி முனிவருடைய புதல்வரான பரசுராமர் கார்த்தவீரிய அர்ஜுனன் கிட்ட போரிட்டு அவனை கொன்று அந்த காமதேனு பசுவை மீட்டுட்டு வந்து தன்னோட தந்தையான ஜமதக்னி முனிவர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. கார்த்தவீரிய அர்ஜுனன் கொல்லப்பட்டதுக்கு பழிக்கு பழியா அவனது 3 புதல்வர்களும் பரசுராமருடைய தந்தையான ஜமதக்னி முனிவரை 21 முறை வாளால வெட்டி கொல்றாங்க. இதனால கோபத்தோட உச்சத்துக்கே போன பரசுராமர் அந்த 3 மகன்களையும் மற்றும் அவனது படைகளையும் சிவபெருமான் தனக்கு அளித்த அந்த கோடாரி மூலமா வெட்டி வீழ்த்துறாரு. தன்னோட தந்தையான ஜமதக்னி முனிவரை கொடூரமா கொன்ன சத்திரியர்களான அரசர்கள் மீது பரசுராமருக்கு மிகுந்த வெறுப்பு ஏற்படுது. அதனால சத்திரிய பரம்பரையான 21 தலைமுறையினரை தாம் வெட்டி வீழ்த்த போவதா சபதம் ஏற்கிறாரு. அயோத்திய நகர அப்போ ஆண்டு வந்த சத்திரிய குலத்துல பிறந்த தசரத சக்கரவர்த்தி தன்னுடைய நாட்டை தர்மத்தின்படி ஆட்சி செய்து வர்றாரு. பல போர்களில் வெற்றி பெற்ற வீரரா தசரதர் இருந்தாலும் பரசுராமருடைய போர்த்திறனும் தவசக்தியும் சிவபெருமான் கிட்ட தவமிருந்து பெற்ற கோடாரி முன்னாடி இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு சத்திரியனாலையும் அவரை வெல்ல முடியாதுன்னு தெரிஞ்சு வச்சிருந்தாரு. இந்த இக்கட்டான சூழ்நிலையை தீர்க்க வழி தேடினாரு. அப்போ பரசுராமர் கிட்ட இருக்கிற ஒரு குணம் அவருக்கு தெரிய வந்தது. புதிதா திருமணமான அரசரை போருக்கு அழைக்காம அவங்கள ஆசிர்வதிச்சுட்டு போறத பரசுராமர் தன்னுடைய குணமா வச்சிருந்தாரு. பரசுராமருடைய இந்த பலவீனத்தை தெரிஞ்சுக்கிட்ட தசரதர் ஒவ்வொரு முறையும் பரசுராமர் தன்னை போருக்கு அழைக்க வரும்போது புதுசா ஒரு பெண்ணை திருமணம் புரிஞ்சு பரசுராமருக்கு முன்னாடி வருவாரு. பரசுராமரும் அவங்கள போருக்கு அழைக்காம வாழ்த்திட்டு போயிடுவாரு. இப்படியே ஒவ்வொரு முறையும் யுத்தம் நடக்காம இருக்க பரசுராமர் பார்வையில் படும்போதெல்லாம் ஒரு பெண்ணை புதுசா திருமணம் செய்து கொண்டு வந்தாரு நம்ம தசரத சக்கரவர்த்தி. தன்னோட நாட்டு மக்களுக்காக அரசனா சேவை செய்யும் பொருட்டு தான் உயிரோட இருக்க வேணுங்கிற அவசியத்துக்காக தான் தசரத சக்கரவர்த்தி இத்தனை திருமணங்களை புரிந்தாரு. இது போன்ற புராண கதைகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்க.